அதிமுகவில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை குறை கூறவில்லை என்றும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். மன்னர் திருமலை நாயக்கரின் நானூற்றி நாற்பத்தி இரண்டாவது பிறந்தநாளையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு முன்னாள் அமைச்சர்கள் கடம்பூர் ராஜு, செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி, ராஜன் செல்லப்பா உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செல்லூர் ராஜு, விவசாயிகள் நடத்திய பாராட்டு விழாவில் விழா அமைப்பாளர்களைதான் செங்கோட்டையன் குறை கூறினார் என்று தெரிவித்தார்.
இருக்கிற எங்களுடைய பொதுச் செயலாளருடைய பெயரை களங்கப்படுத்துறதுக்காக திமுக அரசு திட்டமிட்டு இன்னைக்கு அவருடைய கோ அவர் ஒரு இதுக்கு சொல்லியிருக்காரு அந்த அமைப்புக்கு. அதைத்தான் அது எங்க கட்சி அவர் சொல்லலை, குறை சொல்லலை, எங்க பொதுச் செயலாளர் சொல்லலை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எங்க படம் வைக்கலைன்னு அவர் அவர் அந்த அமைப்பாளர்கிட்ட சொல்லியிருக்காரு.
தமிழ்நாடு.
நீங்க தேவையில்லாத சொல்லக்கூடாது. அமைப்பாளர்கிட்ட சொல்லியிருக்காரு, எங்க அண்ணன்கிட்ட சொல்லலை. அதைத்தான் அவர் சொல்றாரு, இதனால எங்க கட்சிக்குள்ள நான் அது இல்லை அப்படின்னு அவரே சொல்லிட்டார். அப்புறம் விளக்கம் அதுக்கு.